வணக்கம். என் பெயர் அரவிந்த் சாமிநாதன், ஜோதிடர். இன்று என்னுடன் என்னுடைய குருஜி திரு டாக்டர் வீனஸ் பாலாஜி சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் அரவிந்த், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க சார்?
சூப்பர்.
ஸோ சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் பலன்கள் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் சிம்ம ராசியோட கேரக்டர் எப்படின்னு சொல்லிருங்க சார்.
பார்க்கலாம். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு ஆளுமை உள்ள ராசி. முதல்ல இவங்க எங்க போனாலும் இவங்களுடைய ஆளுமையினால ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ராசி. அதனாலதான் பார்த்தீங்கன்னா நிறைய அரசாங்க வேலைகள்ல, அரசாங்க உத்தியோகத்துல, உயர் பதவியில, எப்பவுமே ஒரு மேனேஜர் லெவல் ஜாப்ஸ்ல அதிக சிம்ம ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு அந்த அதிகார தோரணை இருக்கிறதுனால, அந்த நிர்வாக திறமை இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க. அந்த பொசிஷன் அவங்க எப்பவுமே தக்க வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அதற்காக உழைக்கக்கூடியவர்கள், அதற்காக வாழக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி என்பவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ நல்லா டாமினேட்டிங் டைப்புன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா டாமினேட்டிங்கோட அந்த டாமினேட் பண்ணி வெற்றிகளையும் அடையக்கூடிய ராசி. அந்த வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவக்கூடிய ராசியும் சிம்மராசி என்பவர்களே.
ஓகே, அடுத்த சிம்மராசியோட கிரக நிலைகள் எப்படி சார் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்கு?
சிம்ம ராசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா முக்கியமா சனி பகவானுடைய பயிற்சி சிம்மராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் பயிற்சி ஆக போறார். அஷ்டமஸ்தானத்துல சனி வரப்போறார் ஒண்ணு. ரெண்டாவது ராசியிலே கேது பகவான் வரார். ஏழாம் இடத்துல ராகு பகவான் வராரு. இன்னொரு பெரிய பாசிட்டிவ் என்னன்னா பதினோராம் இடத்துல குரு பகவான் வர்றது ஒரு பெரிய பாசிட்டிவ் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு.
ஸோ எப்படி இருக்கும் சார் ஓவரால் வந்து எப்படி இருக்கும் ஒன்றா பார்த்துடலாம் நம்ம. ஃபர்ஸ்ட் மாணவ மாணவிகள், சிம்ம ராசி இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்?
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பமான நிலை, ஒரு விரக்தியோட இருக்கக்கூடிய ஒரு நிலை. நான் நல்லா படித்தேன், மார்க் வரல. நான் நிறைய எஃபர்ட் போட்டேன், ரிசல்ட் வரல. நான் வந்து இந்த சப்ஜெக்ட் படிக்கணும்னு நினச்சேன், கடைசியாக அந்த சப்ஜெக்டுக்கான சீட்டு கிடைச்சது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்க போகுது. அதனால் மாணவர்கள் ரொம்ப கிளவராக ப்ரிப்பேர்டாக இந்த வருஷம் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அம்மா அப்பாவுடைய ப்ரெஷர் அதிகமாக இந்த சிம்மராசி என்பதில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக இருக்கும். அவங்க மூலயமா சில தொந்தரவுகள் வரும். அதனால் பேரண்ட்ஸ் இதை பார்க்குறவங்க சிம்மராசி அப்படின்னாவே கொஞ்சம் விரக்தியோடு இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் அவங்கள அதிகமாக டேக் கேர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
அப்புறம் அப்ராட் ஸ்டடீஸ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும் சிம்ம ராசியில்?
அப்ராட் ஸ்டடீஸ் போகிறவங்க, அதான் சொன்னேன், எஜுகேஷன் அப்படின்னும் போதே ஒரு குழப்பமான நிலை. முதல்ல அப்ராடு போகிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பமான நிலைமை இருக்கும். சில பேருக்கு எதிர்பார்த்ததுல சீட்டு கிடைக்காது. அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு போகணும்னு நினைப்பாங்க, அந்த ஊரில் சீட் கிடைக்காம வேற ஊருக்கு போயிருப்பாங்க.
சில பேர் தப்பான ஒரு யூனிவர்சிட்டியை, தப்பான ஒரு சப்ஜெக்டை சூஸ் பண்ணிட்டு அது வேண்டான்னு மாறக்கூடிய ஒரு நிலையும் வரக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. அதெல்லாம் அப்ராடு ஸ்டடீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு கேர்ஃபுல்லாக என்ன யூனிவர்சிட்டியில் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், நம்மளுக்கு என்ன ஸ்ட்ரென்த்து, என்ன வீக்னஸ்ஸு, லோன் கிடைக்குமா கிடைக்காதா, இதெல்லாம் பார்த்துட்டு ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அடுத்த தொழில்துறையினர், தொழில்துறை சிம்ம ராசியில் இருக்கிற தொழில்துறையினருக்கு எப்படி இருக்கும் இந்த வருஷம்?
தொழில் துறையில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. ஏன்னா ராசியிலே கேது பகவான், அந்த ராசியிலே கேது பகவான் வரும்போது என்னன்னா கடந்த காலகட்டத்திலாம் ஒரு வாட்டி ட்ரை பண்ணவே கிடைச்சிருக்கும். அதே மாதிரி முதல்ல நம்ம ஆளுமைன்னு பேசணும், நிர்வாக திறமைன்னு பேசணும், அதெல்லாமே இந்த வருஷம் பிரச்சனைகளை கொடுக்கும். நீங்கள் ஏற்கனவே பழைய மாதிரி வந்து நான் இதை மேனேஜராக இருந்து நான் இதெல்லாம் சொல்கிறேன் நீங்களாம் செய்யுங்கன்னா செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு கம்பெனி நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்களால சில விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ண முடியாத ஒரு நிலை வரும். அஷ்டமஸ்தானத்தில் வர சனி பகவான் வராரு மார்ச் மாதத்தில். அதனால பார்த்தீங்கன்னா தொழிலில் பெரிய முதலீடுகள் செய்யக்கூடாது. இருக்கிறத வச்சு ரன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது மெயினாக. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஒரு புதுசாக ஒரு ப்ராடக்ட் பண்ணுறேன், புதுசாக ஷாப் ஆரம்பிக்கிறேன், புதுசாக ஸ்டாஃப் போடுறேன், வேறு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், அந்த மாதிரி செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா பிரச்சனைகள் சந்திப்பாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு இருக்க போகுது.
இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ற தொழில் எப்படி இருக்கும்?
இல்லை, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு நல்லா வரும். ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு இருக்கனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் நல்லா வரும். ஆனால் அந்த எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கனால எக்ஸ்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி எக்ஸ்போர்ட் பண்ணி பணம் திருப்பி வராமல் இருக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. ஒன்று, தப்பான ஒரு கம்பெனிக்கு சப்ளை பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு. சப்ளை பண்ணதுக்கப்புறம் ப்ராடக்ட் சரியில்லை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு. அதனால் ரெகுலராக ஏற்கனவே இருக்கிற ரெகுலர் பிஸ்னஸ் ரெகுலராக எக்ஸ்போர்ட் பண்ணுற விஷயங்கள் பண்ணலாம். புதுசாக எதையும் என்டர்டெயின் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது.
அடுத்தது வேலையாட்கள், வேலையாட்கள் சிம்ம ராசியில் இருக்கிற வேலையாட்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வருஷம்?
சிம்ம ராசிக்காரங்க அடுத்த ஒரு வருஷத்துல நெருக்கடி இருக்கக்கூடிய காலகட்டம் தான். மேனேஜர் லெவலில் தான் இருப்பாங்க எல்லாருமே. அந்த மேனேஜர் லெவலில் இருந்தது கூட அவங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியல, நான் சொல்கிறத கீழே இருக்கவங்க கேட்க மாட்றாங்க, கீழே இருக்கவங்க கேட்காதனால எனக்கு மேலேருந்து ப்ரெஷர் வருது அப்படின்னு இருக்கக்கூடிய வருஷமாக இருக்கும் கண்டிப்பாக. அதனால வேலையை விடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலையை தக்க வச்சுக்கணும் முதல்ல. பழைய மாதிரி வந்து நான் இந்த கம்பெனி விடுறேன் வேற வேலை கிடைக்கும் அப்படின்னு நினச்சாங்கன்னா பிரச்சனைகள் வரும். அப்படியே வேற மா வேலை மாறுறாங்கன்னா கூட இருக்கிற வேலையை விடாமல் வேற வேலையை தேடிக்கிறது நல்லது. வேலை மாற்றம் கண்டிப்பாக பண்ணவே கூடாது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுல. இருக்கிறத ரன் பண்ணுறது நல்லது. இந்த வருஷம் வேலை செய்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா லோன்ஸ் எல்லாம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. ஏற்கனவே லோன்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கட்டுறதுக்கு என்ன சோர்சஸ் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
ஸோ அப்ராடு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தாலும் வேலையாட்கள் போக வேணாம், அது சிறப்பு.
ஆமாம், அப்ராட் போகக்கூடாதுன்னு சொல்ல பாருங்க. இது வந்து என்னன்னா ஏமாற்றங்கள் வரும். அந்த ஏமாற்றங்கள் வரும்போது என்னன்னா ஒரு ஆஃபீஸில் கூப்பிடுறாங்க, போயிட்டு வரலாம், தப்பு இல்லை. ஆனால் நான் ட்ரை பண்ணுறேன், இத்தனை வருஷமா நான் இங்கே இருந்துட்டேன், எனக்கு லோன்ஸ் அதிகமாக இருக்குது, அதனால் ஃபாரின் போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். இத்தனை வருஷமா ஒரே கம்பெனியில் இருக்கேன், வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா போகலாம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியுமே ஜென்யூனான ஆப்பர்ச்சுனிட்டிஸாக இருக்கணும், ரொம்ப முக்கியம். பணம் செலவு பண்ணி போகிறவங்களாம் சில பேர்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பணம் செலவு பண்ணி கடைசியில் கிடைக்காது, அதனால ஒரு விரக்தி வரலாம். சில பேர் பணம் செலவு பண்ணுறேன்னு சொல்லி கடன் வாங்கி கொடுப்பாங்க, அது பிரச்சனையை கொடுத்துரும். லேட் ஆகும் எல்லாமே. ஏன்னா கேது ரா ராசியிலே பயணிக்கும் போது என்னன்னா ஒரு விரக்தியை கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். எதை பண்ணாலும் ஒரு தடவைக்கு முடியாது, ரெண்டு தடவை மூணு தடவை ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். அது அப்போ நீங்கள் பணத்தை ஒரு இடத்துல கொடுத்துட்டீங்கன்னா எப்படி ரெண்டு தடவை ட்ரை பண்ண முடியும்? பிரச்சனை வருமா இல்லையா? ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், வராமலாம் இல்லை. ஆனால் அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
அப்புறம் அரசு துறை, அரசு வேலையாட்களுக்கு சிம்மராசி இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்?
அரசு வேலையில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய வருஷம். ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் பயிற்சி போகிறார். அப்போ தேவையில்லாத அலிகேஷன்ஸ், தேவையில்லாமல் உங்கள் பேரில் ஒரு மெமோ வர்றது, தேவையில்லாத ஒரு டிரான்ஸ்ஃபர் வர்றது, இதெல்லாம் நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் தேவையில்லாமல் அந்த பரிவர்த்தனைகள், அதாவது என்ன சொல்கிறது, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஃபோன் சம்மந்தம், ஃபோனில் பேசுறது செய்யறது, இதனால் பிரச்சனைகள் வர்றதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக உண்டு. அதனால் ரொம்ப ரொம்ப ஃபோன் கம்யூனிகேஷன், பேப்பர் கம்யூனிகேஷன்லாம் ரொம்ப கிளியராக தெளிவாக வச்சுக்கிறது நல்லது. அதில் ஏதாவது ஒரு தப்பு நடந்துச்சு அப்படின்னா அதை வச்சு அவங்க பிரச்சனை அதிகமாகிறதுக்கான சான்சஸ் உண்டு. டிரான்ஸ்ஃபர் ஏதாவது கிடச்சுன்னா டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போச்சு போகிறது நல்லது. இல்லை நான் போக மாட்டேன், இதே இடத்துல இருக்கணும் அப்படின்னு நினச்சி வேறு ஏதாவது வகையில் ட்ரை பண்ணாங்கன்னா அதில் பிரச்சனைகள் அதிகமாகும். அதனால் தொல்லைகள் தான் வரும். டிரான்ஸ்ஃபர் கிடச்சி வெளியூர் போகிறது நல்லது.
அடுத்தது திருமணம், திருமணம் வயதில் இருக்கும் ஆண் பெண்களுக்கு எப்படி இருக்கும் சிம்ம ராசியில?
திருமணத்தில் இந்த வருஷம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. அதனால ஏழாம் இடத்துல ராகு இருக்கும்போது நிறைய பேருக்கு இந்த வருஷம் கலப்பு திருமணம் ஈஸியாக நடந்துடும். லவ் பண்ணுறாங்க அவங்களுக்குலாம் பெரிய சக்ஸஸ் இருக்குது இந்த வருஷம், அதில் எந்த பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் உங்கள் உங்கள் கம்யூனிட்டிலேயே பார்க்கணும், உங்கள் ரிலீஜன்லேயே பார்க்கணும் போது அதில் கொஞ்சம் சிரமங்கள் வரும், லேட் ஆகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதுக்கு வழிபாடு பண்ணுறது நல்லது. ஏற்கனவே அவங்களுக்கு ராகுக்கு தோஷம் இருக்குது அப்படின்னா இன்னும் பிரச்சனைகள் நிறைய வரும். அதனால் வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, குரு வந்து பதினோராம் இடத்துல இருக்காரு. அதனால ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா தான் இருக்குது. பட் ஸ்டில் ஏழாம் இடத்துல ராகு இருக்கும்போது அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு வரனை தேடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சிம்ம ராசி அப்படின்னாவே ஒரு ஆளுமை இருக்கும். அந்த ஆளுமையோட ஒரு வரன் பார்க்கும்போது அதே மாதிரி ஒரு ஆளுமையோட ஒரு பெண் வந்தால் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் வேற மாதிரி ஜாதகம் சரியாக பார்க்காம சூஸ் பண்ணாமல் கரெக்டாக பண்ணாமல் விட்டாங்கன்னா அதில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். கேர்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ குரு பயிற்சிக்கு மேலே பார்க்கறது பெஸ்ட் அலையன்ஸ்.
ஆமாம், குரு பயிற்சிக்கு அப்புறம் பார்க்கறது நல்லது.
அடுத்தது குழந்தை பேர், திரும்ப சிம்மராசி இருக்கிற குழந்தை பேருக்கு எப்படி இருக்கும் சார்?
சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பேர் சார்ந்த விஷயங்கள் அனுகூலமான சூழ்நிலை இருக்கு. என்னன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்க போகுது. கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ண கிடைக்கல, ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டி ட்ரை பண்ணால் தான் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி பொருளாதாரத்தை சரி பண்ணிக்கிறது நல்லது. அதேமாதிரி டாக்டர் சூஸ் பண்ணும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிவிட்டு அது செய்யறது நல்லது. ஏன்னா ஒரு தப்பான ஒரு டாக்டர் செலக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக அந்த சிம்மராசி என்பவர்களுக்கு உண்டு. ஆனால் அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், நல்லாயிருக்கும்.
அடுத்ததாக வயதானவர்கள், எல்டர்ஸ் எல்டர் பர்சன்ஸ்க்கு எப்படி இருக்கும் சிம்ம ராசியில்?
எல்டர் பர்சன் தான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அஷ்டம சனி, அஷ்டம சனியில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, சும்மா நடக்கும்போதே கீழே ஏதாவது விழுறதுக்கான சான்சஸ் இருக்குது. வயதானவர் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், அதிகமாக கேர் எடுத்துக்கணும். ஏற்கனவே அவங்களுக்கு பாஸ்ட் ஹிஸ்ட்ரி ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, பிபி இருக்குது, சுகர் இருக்குது, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதே மாதிரி ஃபேமிலியில் டிஸ்டர்பன்சஸ் வரும். குழந்தைகளால் பிரச்சனை, மனைவியால் பிரச்சனை, கணவரால் பிரச்சனை, கூட பிறந்தவங்களால் பிரச்சனைகள்லாம் வரதான் செய்யும். அதுக்கு நம்ம கடைசியில் பரிகாரம் என்ன தெய்வ வழிபாடு பார்க்கலாம். அது செஞ்சால் அவங்களுக்கு பெரிய லெவலில் பிரச்சனைகள் வராது.
ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா இருக்குது, கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக அஷ்டம சனியில் தேவையில்லாத பொருளாதார நஷ்டம் வரும். அதனால் வயதானவர்கள் தேவையில்லாமல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயதானவர்கள் கண்டிப்பாக இன்சூரன்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது எல்லா கேட்டகரியும் வச்சுக்கலாம். ஏன்னா ஹெல்த்தில் பிரச்சனைகள் அதிகமாக வருது, அவங்களுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த இன்சூரன்ஸ்லாம் ரெடி பண்ணிக்கிறது செஞ்சுக்கிறது அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா தேவையில்லாமல் கையிலேருந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காக சில பேரை எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். பிரச்சனைகள் வரும். கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது.
அப்புறம் க வீடு வாங்கணும் வாங்குற சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வருஷம்?
இந்த சிம்மராசி என்பது அடுத்த ஒரு வருஷத்துக்கு வீடு வாங்குறதுக்குலாம் யோசிக்கக்கூடாது. ஏன்னா அஷ்டம சனியில தப்பான ஒரு வீடை சூஸ் பண்ணுவாங்க, தேவையில்லாமல் போய் மாட்டிக்குவாங்க. ஒரு வீடு வாங்கன்னு போவாங்க, ஒன்று ப்ராப்பர்ட்டியில் லிட்டிகேஷன் வரும், இல்லை வீடு வாங்கணும்னு அட்வான்ஸ் கொடுப்பாங்க, அந்த வீடை முடிச்சு கொடுக்க மாட்டாங்க, இல்லை லோன் வாங்கிட்டு அந்த லோனை கட்ட முடியாத சூழ்நிலை வரும், வேலை போகிறதுக்கான அபாயம் உண்டு. அதனால் இந்த வருஷம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் தொழில் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இவங்களுக்கு ரெண்டு சைடில் பிரச்சனை இருக்குது. சனி பகவானும் அஷ்டமஸ்தானத்துக்கு போறாரு, கேதுவும் ராசிக்கு வருது. அப்போ இவங்க தப்பான ஒரு முடிவுகள் மூலமாக பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்க போது ரொம்ப ரொம்ப இந்த வருஷம் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ராசிக்கு ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக சிம்ம ராசிக்கு சொல்லலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது.
அப்ராடு ட்ரை பண்ணுறவங்கள எப்படி சார்? ஃபேமிலியோட ஷிஃப்ட் பண்ணுறாங்க
இல்லை அப்ராட்லாம் பிரச்சனை இல்லை, அப்ராடு வந்து ப்ராப்ளம் கிடையாது. புதுசாக போறீங்கன்னா பிரச்சனை. ஏற்கனவே நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணீங்கன்னு சொன்னோம், அதுதான் புதுசாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா பணத்தை செலவு பண்ணி போகக்கூடாது. நான் பணத்தை கடன் வாங்கி பண்ணுறேன், சில பேர்லாம் இருக்காங்க, பணத்தை வெளில வெளிநாட்டில் பணம் கொடுத்தா வேலை கிடைக்கும் சில பேர் ட்ரை பண்ணுறவங்களா இருக்காங்க. அந்த மாதிரி விஷயத்தில் கடன் வாங்காமல் இருந்தாங்கன்னா சேஃப்டி. அதே மாதிரி ஒரு தடவையே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் முடிவு அடையாது. அதனால் ஒரு தடவைக்கு மேலே முயற்சி பண்ணால் தான் இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாத்துலேயும் சக்ஸஸ் கிடைக்கும். அதனால் ஒவ்வொரு ஸ்டெப்புமே நீங்கள் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வருஷம் பெருசாக எதையும் யோசிக்காமல் இருக்குது, அப்படியே லைஃப் அப்படியே லீட் பண்ணால் போதும். ஆஸ் இன் வேர் பேசிஸில் லைஃப்பை ரன் பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் சிம்மராசி என்பதுக்கு வராது.
சார்? பணம் கொடுத்தல் பணம் வாங்கல் அது எப்படி சிம்மராசி ஜென்ரலாக?
அதுதான் ரொம்ப முக்கியம். பணம் கொடுத்தல் பணம் வாங்கல தான் பிரச்சனையே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிம்மராசி என்பது அடுத்த வருஷம் சொல்லக்கூடிய விஷயம் என்னமா இருக்கும் அப்படின்னா, நான் பணத்தை ஒரு இடத்துல கொடுத்தேன் ஏமாந்துட்டேன், நான் பணத்தை ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன் பணம் போயிடுச்சு, பணம் சீட்டு போட்டேன் பணம் போயிடுச்சு, இந்த மாதிரி ஒரு ஏமாற்றங்கள் வரக்கூடிய வருஷமா இருக்கு. அதே போல பணம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பணத்தை கரெக்டாக லோன் கட்டி கொடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும், முதலே பிளான் பண்ணணும். ஒரு பணம் லோன் வாங்குறீங்க, அது பேங்க் லோனாக இருக்கலாம், ஹேண்ட் லோனாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். எது வாங்கினாலும் நான் ஒன் இயர் கழிச்சு நான் கொடுப்பேன் அப்படின்னு முதலே கமிட்மெண்ட்டோட போயிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. நான் மூணு மாசத்துல கொடுத்துறேன், ஆறு மாசத்துல கொடுத்துறேன்னா அதில் கண்டிப்பாக பிரச்சனை வரும். கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு.
அப்புறம் பூர்வீக சொத்து சார், பூர்வீக சொத்து எப்படி அமையும் சிம்மராசிக்காரங்களுக்கு?
பூர்வீக சொத்து பூர்வீக சொத்து அப்படின்னு சொன்னாவே நம்ம வந்து ஐந்தாம் இடத்தை எடுத்துப்போம். இப்போ ஐந்தாம் இடத்த அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கார். அதனால பூர்வீக சொத்து வரும். பூர்வீகத்துல பிரச்சனை இல்லை அப்படின்னா வந்துடும். அதுல கூட பிறந்தவங்க இருக்காங்க, அப்போ போய் கேட்கும்போது அவங்களுடைய கன்சென்ட்டும் எடுத்துட்டு பண்றது நல்லது. யாரும் அப்செக்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஷேரை கொடுத்துட்டு எடுத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா கண்டிப்பா அதுல ஒரு மனக்குழப்பம் வரும், சஞ்சலங்கள் வரும். ஐயோ அண்ணன் நம்மளுக்கு கொடுக்க மாட்டேறாங்க, அக்கா நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்களே அப்படின்னு ஒரு வருத்தம் வரும். அதனால அந்த விஷயத்துல பூர்வீக சொத்து வரும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதுல ஒரு மன சஞ்சலத்தோட ஒரு கஷ்டத்தோட வரும். அதை இல்லாம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஸோ ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். ஃபைனலாக வந்து சிம்மராசிக்கு தெய்வ வழிபாடு பரிகாரம் எது சொல்லுவீங்க?
சிம்ம ராசி என்பவர்கள் இந்த வருஷம் நிறைய தெய்வ வழிபாடு பண்ணணும். முக்கியமா பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். விநாயகரை கெட்டியா புடிச்சுக்கணும். பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போங்க ரெகுலரா. அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் செய்றீங்க, ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு உங்க வேலையை ஸ்டார்ட் பண்றது எந்த பிரச்சனை இல்லாம முடியும். அதே போல சனி பகவானை பிரார்த்தனை பண்ண, ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல சனி வரும்போது என்னன்னா தேவையில்லாத தொல்லைகள் கண்டிப்பா வரதுக்கான சான்சஸ் இருக்கு. அதனால சனி பகவானை வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது,
சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் கோயிலுக்கு போகிறதும் சிறப்பு.
ரொம்ப முக்கியம். நல்லா அழகா சொன்னீங்க. கேது அப்படின்னா விநாயகர் வழிபாடு அது ரொம்ப முக்கியமா. தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நீங்க அரை லிட்டர் பால் வாங்கி அபிஷேகம் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மாலை, பூ மாலை சாத்தலாம். இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராம இருக்கலாம்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். சிம்மராசிக்காரங்க எல்லாருமே வந்து பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றி சார். Thank you.
வணக்கம்.
Thank you.
வணக்கம்.